எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? வெளிப்படுத்தும் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதில் 27வது வசனம். அவன் இரும்பு கோல்களால் அவர்களை ஆளுவான் அப்படின்னு வசனம். இரும்பு கோல்களால் அவனை ஆளுவான். இந்த வசனம் வேற ஒரு காரியத்துக்காக இருக்குது. ஆனா ஆண்டவர் இதில் ஒரு சின்ன ஆசீர்வாதத்தை நம்ம வைத்திருக்கிறது நிமித்தம் நம்ம அந்த வசனத்தை நாம் எடுத்து நாம் இன்றைக்கு தியானிக்கணும். அவன் இரும்பு கோல்களால் அவனை ஆளுவான் என்றால், ஒரு ராஜா வந்து ஒரு ராஜாவுக்கு விரோதமாக எழும்பி போகும் பொழுது அவன் யுத்த படைகள் பயங்கரமா இருக்கணும். எதிரி நாட்டு படையினர் நம்மளை வந்து வீழ்த்தி விடுவார்கள். அதுதான் வந்து ஒரு ரெண்டு ராஜ்யத்துக்கும் உள்ளது எப்பொழுதுமே அதுதான். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு எப்படி தெரியுமா? யுத்தமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. யுத்தமோ கர்த்தருடைய ஜெயமோ கர்த்தரால் வரும்னு இருக்குது. அதனால குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு இருக்குது. நம்ம வந்து ஆயத்தமாக்கப்படுவோம். ஆண்டவர் தான் எல்லா காரியத்தையும் செய்து முடிக்கிற தேவன். ஒரு இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து பார்வோனுக்கு விரோதமாய் அவங்க எழும்பி போகும் பொழுது பார்வோன் ராஜா தன்னுடைய படைகள் எல்லாவற்றையும் எழுப்பி இந்த அடிமையாக இருந்த மக்களை அந்த விரோதமாக எழும்புகிறார்கள். அவங்க வந்து போர் கொடுக்கல, எதுவுமே செய்யல. ஆனா இவன் அடிமையாய் வைத்தவன் இப்ப எழும்பி உன்னை விட்டு ஓடுகிறானே சொல்லி துரத்தி பிடித்து அவனை அழிக்க நினைத்து ஓடினார்கள். அவர்களுடைய நிலைமை பரிதவிக்கப்பட்டு போனது. அவங்களுடைய எல்லாருமே சொல்லுவாங்க, தங்களுடைய யுத்தத்தின் திறமையினால் தான் ஜெயித்தார்கள் என்று. ஒன்றுமே இல்லை, கர்த்தருடைய தயவு நிமித்தம் தான். யுத்தமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நம்முடைய கையத்துல பட்டயமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நமக்காக யுத்தம் செய்கிற ஒரு தேவன் உண்டு. ஒரு சமயம் நான் பைக்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து தப்பா வந்து என் வண்டியில விட்டுட்டான். இருந்தாலும் நான் பொம்பளை பிள்ளையாச்சேன்னு சொல்லி என் வண்டியில ஒரு சின்ன அடிபட்டுச்சு. அந்த பொண்ணுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் நானும் கண்டுக்கிட மாட்டேன். சின்ன பிள்ளை, நம்ம ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிரும், நீ எதுக்கு வண்டி எடுத்துட்டு வர அப்படி இப்படின்னு சொல்லி கேஸ் ஆயிருமேன்னு சொல்லிட்டு நானும் வண்டி எடுத்துட்டு நான் போயிட்டேன். அவங்க வந்து ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் போலுங்க. பின்னாடி அவன் லவ்வர் விரட்டிட்டு என்னைய விரட்டிட்டு வந்துட்டான் எங்கள் ஏரியாக்குள்ளே. நான் யாரா இது வண்டி நிறுத்து வண்டி நிறுத்தணும்னா யாரா இது வண்டி நிறுத்துன்னு சொல்லிட்டு, என்னப்பா என்ன விஷயம் அவங்க நீ பாட்டு வண்டி எடுத்துட்டு போற, யாரும் வண்டி எடுத்துட்டு போனா அப்படின்னு, இடிச்சு போட்டு நீ பாட்டு போறேன்னு, யாரை இடிச்சு போட்ட அப்படின்னு கேட்டேன். நீ தான் இடிச்சு போட்டு போனான், ஆச்சா போச்சு சண்டைக்கு இறங்கிட்டு வந்துட்டான். நான் அவனுக்குள்ள ஒரு ரெண்டு பேர் இருந்து பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க இறங்கி வந்துட்டாங்க. யாருப்பா நீ எங்கள் ஏரியாவில் வந்து பிரச்சனை பண்ற அப்படி இப்படி. நான் அவங்க இவங்க தம்பி ஒழுங்கா போயிருங்க, இல்லைன்னா அப்புறம் நாங்கள் கம்பில் கெட்ட வச்சு உரிச்சிருவோம். யார் வீட்டு பிள்ளைகிட்ட வந்து யார் வந்து உங்களை அவங்க பெரிய குடும்பம் நீ என்ன சாதாரணமாக வந்து மோதிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. நான் கூட கோவப்படல, ஏன்னா எனக்கு கோவம் வந்துட்டா பிரச்சனை ஆயிருமே சொல்லிக்கிட்டு அமைதியாக இருந்தேன். பொம்பளை பிள்ளை வாழ்க்கை எப்படி விசாரிக்கும் போது எல்லாத்துக்கும் என்னைய தெரியும் அப்படின்னு எல்லா காரியமும் வரும்னு சொல்லி நான் அப்படியே யோசிச்சுக்கிட்டு அமைதியாக நிற்கிறேன். ஆனால் அவன் சீறிக்கிட்டு நிற்கிறான், நான் அடிப்பேன், வண்டியை உடைப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு நிற்கிறான். நானும் பொறுத்துக்கிட்டே நிற்கிறேன். ஆனால் அங்கேருந்து ரெண்டு வாலி பசங்க வந்தாங்க. அவங்க உடனே இப்போ நீ வண்டி எடுத்துகிட்டு போகலன்னா நாங்கள் கட்டி உரிச்சிரும் பார்த்துக்கோ நாங்களா. உடனே எழுந்துச்சு ஓடிட்டாங்க. அப்போ நான் வீட்டுக்கு வந்து யோசித்தேன், ஏன்ட்ட தான் பேய் கொண்டு வச்சுட்டு வந்துச்சு, ஆனால் ஒரு அற்பமான மனுஷனை கொண்டு ஆண்டவர் என்னை ரட்சிக்கிறார், என்னை பாதுகாக்கிறார், எனக்கு நெருங்கிட்டு வராங்க. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, நான் மறக்கவே மாட்டேன். நான் கோபப்பட வேண்டாம், நான் யுத்தம் செய்ய வேண்டாம், எனக்காக ஆண்டவர் யாரையாவது ஏற்படுத்தி வச்சாங்க. அந்த இடத்துல பிரச்சனை வரும்னு அங்கே 3 பேர் உட்காந்துருக்காங்க. வெறும் கடை, அங்கனக்குள்ள யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த கடை ஓனர் யாரையும் எங்களை உட்காரவே விட மாட்டாரு. ஏன்னா கடையில் பூட்டி தான் இருக்கணும், கடையில் யாரும் உட்கார மாட்டாங்க. நீ அந்த நேரத்துக்குன்னு ஆட்கள் இருக்காங்க. உடனே எல்லாரையும் கூப்பிட்டுட்டாங்க. பாருங்க இப்படி முதலாளி பையனை தொடர்ந்தான் அப்படி இப்படின்னு ஒன்று அவன் பயந்துட்டு ஓடியே போயிட்டான். யோசிச்சு பார்ப்பேன், ஆண்டவர் நம்மளை வந்து பாதுகாக்கிற தேவன். தேவன் நம்மளை பாதுகாக்கும் பொழுது ஒண்ணுமே செய்ய முடியாது. தேவன் நம்முடைய இரும்பு கோள்களா நம்மளை பாதுகாப்பார். நீங்க அதனால சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து நீங்க வேதனைப்படாதீங்க. அந்த கண்ண அது தேவனிடத்தில் ஒப்பு வைத்துருங்க. என்னால் முடியலை, ஆனா நீங்க பார்த்துக்கோங்க, உங்களை மீறி ஒண்ணு வந்துடாது. எவ்வளவு பெரிய ராஜாக்கள், எவ்வளவு ஞானிகள் எனக்கு விரோதமாக எழும்பி வந்தால் கூட அந்த சராசரத்தையும் இந்த ஞானத்தை படைத்த தெய்வத்தை நான் போற்றி வணங்குகிறேன். அது நிமித்தம் கர்த்தர் என்னை பாதுகாப்பார் என்று நீங்கள் தைரியமா சொல்லுங்க. தேவன் உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி நிறுத்துவார். நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க மனம் மட்டித்து போக அவசியமே இல்லை. அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்ததான் நான் அவன் ஆவலோடு காத்து கொண்டு இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, மனம் நொந்து போகாதீங்க. உங்களை கர்த்தர் உங்களை ஆளுவார். அது நிமித்தம் மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அழிக்கப்பட்டு போவார்கள். நீங்க சோர்ந்து போகாதீங்க. நாம் ஜெபிப்போமா? உங்களுக்கு விரோதமாக இருக்கிற மனிதர்களை நினைத்து நீங்க வேதனைப்படுறீங்க, அவங்களுக்காக ஜெபிங்க. அவங்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபித்து அண்ணன் இந்த பிரச்சனை உங்க பாதத்தில் வைக்கிறேன். நம்ம ஜெபிப்போம். அன்பு தகப்பனை கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற நான் யார் யார் இந்த காணொலி வழியாக அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நிமித்தம் மனம் கலங்கி பித்து பிடித்தது போல நைட்டு தூங்க முடியாம கூட வேதனையோடு மனம் சஞ்சலித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பேயின் கிரியைகள் தேவையில்லாதபடி எழும்பி நிற்கிற பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். நான் தெய்வமே நீர் எழும்பி ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே நீர் எழும்பி நடப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, உயர்த்தி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன்.
தேவனே, வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று சொன்னீங்க. அதே போல அந்த பிள்ளைகளுக்கு செய்யுங்க. இரும்பு கோல்களால் நீர் எங்களை ஆளும், நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவனே, எங்களுக்கு நீர் முன் சென்று எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்தும், பலப்படுத்தும், சகாயம் பண்ணும், நன்மை என்னும் கேடகத்தினால் முட்டி சூட்டுக் கொள்கிறார்கள் சொல்லி இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, ஒரு நாள் நொந்து போகாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தேவனுடைய பார்வைக்கு அற்பமானவைகள். உங்களுடைய விசுவாசமும் பரலோகத்தை அசைக்க பண்ணும். ஆனா நீங்க சோர்ந்து போனாலும் நினைச்சுக்கோங்க, ஆண்டவரை ஆசீர்வதிப்பார். யார் முன்பு உங்களை வெட்கப்பட்டு தலை குனிந்து போகவே ஆண்டவரோட மாட்டார். நீங்க என்னைக்குமே நினைக்காதீங்க அவங்க பெரிய ஆளு, எனக்கு யாருமே இல்லை நீங்க நினைக்காதீங்க. வானத்தை பூமியை படைத்த சர்வ தேவன் உங்களோடு இருக்கிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரை ஆசீர்வதிப்பார். God bless you.